வணக்கம். Fast Seven செய்திகள். தெங்குமரஹாடா ஊராட்சியில் மழைநீர் சேமிப்பு மற்றும் பண்ணை குட்டை அமைக்கும் பணியை ஊராட்சி தலைவர் சுகுணா மனோகர் பார்வையிட்டார். நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி ஒன்றியத்தில் உள்ள தெங்குமரஹாடா ஊராட்சி பகுதிகள் நெல், வாழை, பூக்கள், தென்னை, தானிய வகைகள் பயிரிட்டு வருகிறார்கள். இங்கே மழைக்காலங்களில் வரும் மழை தண்ணீர் தற்போது மாயாற்றில் கலந்து செல்கின்றது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா அறிவுறுத்தலின் பேரில் நீலகிரி மாவட்டத்தில் இந்த மழை நீர் சேமித்து நிலத்தடி நீர் உயரும் வகையிலும் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படுகின்ற விதத்திலும் தெங்குமரஹாடா கூட்டுறவு பண்ணைக்கு சொந்தமான இடத்தில் உள்ள மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சுமார் ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பீட்டில் பண்ணை குட்டை அமைக்கும் பணியை தெங்குமரஹாடா ஊராட்சி மன்ற தலைவர் மனோகரன் பார்வையிட்ட பின்னர் கூறுகையில், தெங்குமரஹாடா ஊராட்சி மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தலின் பேரில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மற்றும் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. புதுக்காடு பகுதியில் ரூபாய் பத்தொன்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் சாலை பணி நடைபெறுகிறது. கல்லம்பாளையம் கீழூர் முதல் மேலூர் வரை சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஓர் அடுக்கு மெட்டல் சாலை நடைபெறுகிறது. பழங்குடியினருக்கான ஐந்து குடும்பங்களுக்கு பதினைந்து லட்சம் மதிப்பிலான பசுமை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் பழங்குடியினர் குடியிருப்பு பகுதியான கல்லம்பாளையம், கீழூர், மேலூர், அல்லிமாயார் ஆகிய குக்கிராமங்களில் உள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு அனைத்து குடியிருப்புகளுக்கும் இலவச குடிநீர் இணைப்பு வழங்க முதல் கட்டமாக விரைவில் வழங்கப்படும். முதியோர் உதவித்தொகை பத்து நபர்களுக்கு நலிந்தோர் நலத்திட்ட தனி வட்டாட்சியர் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் தெங்குமரஹாடா ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பழங்குடியின மக்கள், பொதுமக்கள், விவசாயிகளின் நீண்டகால கோரிக்கையான மாயாற்றை கடந்து சென்று வர பாலம் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை மக்கள் நலனில் அக்கறையுள்ள மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா சிறப்பான முறையில் முயற்சி எடுத்து வருகிறார். விரைவில் சாலை பாலம் அமைக்க வனத்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் துறை அதிகாரியிடம் தங்களது சிரமங்களையும் பல்வேறு குறைகளையும் தெரிவித்துள்ளோம். ஆகையால் பொதுமக்கள் மாயாற்றை கடந்து சென்று வர பாலம் அமைக்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார். மேலும் துணைத் தலைவர் செல்வம், உறுப்பினர்கள் குப்புசாமி, சுப்பலட்சுமி, சகாயமேரி, ராதிகா, ஆறுமுகம், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கவிதா, ஊராட்சி செயலாளர் முருகன், பண்ணை கூட்டுறவு சங்க செயலாளர் சீதாராமன், தலைவர் போஜராஜன், சேஞ்ச் ட்ரஸ்ட் கிளை தலைவர் பாபு ஆகியோர்கள் பண்ணைக்குட்டையை பார்வையிட்டனர். Fast Seven செய்திகளுக்காக கே தமிழகம் சேட்.